கட்டை விரல் துண்டிக்கப்பட்ட குழந்தைக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை நம்ம கருத்தில் கொண்டால் அந்த இழப்பீடு என்பது ஒரு பொருத்தமற்ற ஒரு இழப்பீடு தான். காரணம் என்னன்னா, கட்டை விரல் இல்லாம உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. கட்டை விரலை இல்லாம சாப்பிட முடியாது. ஒரு கத்தி எடுத்து ஏதோ ஒன்றை கட் பண்ண முடியாது, எழுத முடியாது, ஒரு உடையை கூட நம்மளால் போட முடியாது. இந்த கட்டை விரல் என்பது மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று. சரி, இந்த இழப்பீடு, இந்த இந்த கட்டை விரல் எப்படி துண்டிக்கப்பட்டது என்பதை இந்த காணொலியில பார்ப்போம். ஒரு தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு ஒரு கூலி தொழிலாளியின் மனைவி பிரசவத்துக்காக போறாங்க. அங்க பிரசவம் முடிந்து அந்த குழந்தைக்கு அந்த வென்பிளான், அந்த ட்ரிப்ஸ் போடுவதற்காக வென்பிளான் ஒன்று போடுறாங்க. அந்த கட்டை விரல்ல போட்டு அந்த குழந்தை சரியான உடனே அந்த குழந்தையை தகப்பனார் என்ன பண்றாரு, நாங்க டிஸ்சார்ஜ் பண்ண போறோம் அப்படிங்காங்க. அங்க டிஸ்சார்ஜ் பண்றதுக்காக உள்ள போகும்போது அந்த நர்ஸ் என்ன பண்றாங்க, அந்த வெண்பிளானை வெட்டுற அப்படிங்கிற பேர்ல கட்டை விரலை வெட்டியிருந்தாங்க. உடனே என்ன பண்றாங்க, அந்த கட்டை விரலை வெட்டிட்டு அதை தையல் போட்டு அதை எவ்வளவோ ஒட்டுவதற்கு முயற்சி செய்யறாங்க. அந்த பச்சை குழந்தை இல்லையா, அதனால ஒட்ட முடியல. ஒட்ட முடியாதனால அந்த மருத்துவர் என்ன சொல்றாரு, குழந்தையின் கட்டை விரல் வந்து செயலிழந்து போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அரசு நிர்வாகம் சார்பாக எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உடனடியாக நஷ்டஈடும் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் தந்தையார் வந்து குழந்தைக்கு கட்டை விரல் ரொம்ப முக்கியம், என் குழந்தைக்கு இது மாதிரி வாழ்வாதாரமே போயிடுச்சு, என்னுடைய குழந்தை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்களோட வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்து விசாரணை செய்த நீதியரசர் ஸ்ரீமதி அவருங்க ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த குழந்தையின் கட்டவிரல் துண்டிக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல், இருந்தாலும் அதோட எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. ஆகையால் அந்த குழந்தைக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஏற்கனவே ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க நஷ்டஈடு கொடுத்துருக்கீங்க அரசு, இருந்தாலும் தற்போதும் ஒரு ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த குழந்தைக்கு நஷ்டஈடு இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்ட பனிரெண்டு வாரங்களுக்குள் தமிழக அரசு கொடுக்கணும். இது வந்து அந்த துறை சார்ந்த முதன்மை செயலாளர், சுகாதாரத்துறை முதன்மை செயலாளருக்கு நாங்க அறிவுறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த குழந்தைக்கு பனிரெண்டு வயது பூர்த்தியான உடனேயே சென்னை ஓமந்தூர் அரசு அந்த மருத்துவமனையில வந்து அந்த குழந்தைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி, அந்த கட்டை விரலுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், இது அந்த குழந்தையின் எதிர்காலத்தை நீங்க கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க.